ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கதைகள் தான் டெய்லியும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கதைகள் தான் பார்க்க போகிறோம். என்ன கதைகள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜாவும் பட்டாம்பூச்சியும் இந்த கதைகள் தான் கைஸ் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பட்டாம்பூச்சி, ரோஜாவும் பட்டாம்பூச்சியும். ஒரு காட்டில் ஒரு அழகான ரோஜா இருந்துச்சு. அதுக்கு ஒரு பட்டாம்பூச்சி நண்பரும் இருந்துச்சு. ஒரு நாள் வெளியில் போன பட்டாம்பூச்சி திரும்பி வர்றப்ப ரோஜா தீனி கூட நண்பா நட்பாக இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த பட்டாம்பூச்சிக்கு ஒரே வருத்தமாக போச்சு. உடனே அந்த ரோஜா கூட சண்டை போ சண்டைக்கு போச்சு பட்டாம்பூச்சி. அதுக்கு அங்கே ரோஜா சொல்லிச்சு, நீ ஏன் நான் இன்னொருத்தர் கூட நட்பாக இருக்கிறத விரும்ப மாட்ற? நான் சுரைக்கிற தேன் எல்லாத்தையும் சேகரிக்கிற மனிதர்களுக்கு கொடுத்து நான் பிறந்த பிறவி பயனை அடைய செய்கிறது அந்த தேனியோட வேலை. அதனால் நான் அது கூட நட்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. கைஸ், ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுக்க முடியல, கை வலிக்குது கைஸ். ஓகேவா, தெரியுதா கைஸ்? ஆனால் நீ அதை பார்த்து பொறாமைப்படுறது சரியில்லைன்னு சொன்னுச்சு. அதை கேட்ட பட்டாம்பூச்சி சொல்லிச்சு, அட உன்னால் பொறாமையெல்லாம் அவ அவமதிச்சிட்டேன், எனக்கு தக்க தண்டனை கொடுன்னு சொல்லுச்சு. அப்போ தான் பொறாமை குணம் உள்ளவங்களுக்கு வெளியே இருந்து துன்பம் வர தேவையில்லை. அவங்களோட பொறாமை குணமே அவங்களுக்கு தண்டனை த தண்டைதான்னு திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். நீதி, பொறாமை எண்ணமே ஒருவருக்கு தண்டனையாக அமையும். பூனையும் எலிகளும். ஒரு கிராமத்தில் பண்ணை வீட்டில் விளைபொருட்களை சேமிச்சுக்கிட்டு இடம் இருந்துச்சு. அதில் நிறைய எலிகள் வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சுங்க. அந்த எலிகளோட தொல்லை தாங்க முடியாமல் அந்த இடத்தோட எஜமானர் ஒரு பெரிய பூனையை வாங்கிட்டு வந்து விட்டார். அந்த பூனை எவ்வளவு முயற்சி செஞ்சும் அந்த எலிகளை பிடிக்க முடியலை. எவ்வளவு வேகமாக ஓடினாலும் அந்த எலிகள் தங்களோட வலைக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிடுச்சுங்க. ஒரு நாள் ஒரு காட்டை மேலே இருந்து தலைகீழாக தொங்கி விளையாடிக்கிட்டு இருந்த பூனை அதை பார்த்து சில எலிகள் பூனை செத்து போச்சுன்னு நினச்சிச்சுங்க. உடனே பூனை செத்துடுச்சு, நமக்கு விடுதலைன்னு சொல்லி கத்துச்சுங்க. எல்லா எலிகளும் இதை கேட்டு பூனை உண்மையாகவே செத்துச்சு போல் நடிச்சிச்சு. ஆனால் ஒரு புத்திசாலியான ஒரு வயசான எலி மட்டும் பூனையை நம்பாதீங்கன்னு சொல்லிச்சு. அதை கேட்காம எல்லா எலிகளும் கூச்சல் போட்டுக்கிட்டு எலி வலையில இருந்து வெளியே வந்துச்சுங்க. உடனே துரிதமாக செயல்பட்ட பூனை ஒரு பெரிய கட்டை எடுத்து வலையை அடைச்சிச்சு. அவசரப்பட்டு வழியில் இருந்து வெளியே வந்த எலிகள் தன்னோட பாதுகாப்பான இடம் வலைக்குள்ளே போக முடியலை. அதனால் அந்த பூனைக்கு ஒவ்வொரு எலிகளாக பலியாக போச்சுங்க. நீதி, வயதில் மூத்தவர் சொற்படி நடக்க வேண்டும். இந்த எலிகள் பார்த்திங்கன்னா அந்த குட்டி எலியெல்லாம் பெரிய எலி சொன்னதை கேட்காம பார்த்தீங்கன்னா ஓடி வந்து பார்த்தீங்கன்னா பூனைக்கு வந்து இரையாயிடுச்சு கைஸ். அதனால் பார்த்தீங்கன்னா வயசில் மூத்தவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படிங்கிறது இந்த கதை மூலியமாக சொல்ல வராங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பிள்ளைங்களாக தான் இருக்கோம், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அனுபவங்கள் இருக்காது. ஆனால் பெரியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயசை கடந்து தான் வந்திருப்பாங்க, நிறைய அனுபவங்கள் இருக்கும், அவங்களுக்கு என்னென்ன நடக்கும் என்னங்கிறது ஓரளவு வந்து தெரியும் கைஸ். அதனால தான் சொல்கிறாங்க பெரியவங்க கேச்ச பேச்சை கேட்டு நடக்கிறவங்க வீண் போக மாட்டாங்க அப்படின்னு. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் கைஸ் சொல்கிறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, அந்த சப்போர்ட்டை மேலும் மேலும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன் கைஸ். தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிச்சா கைஸ். அவ்வளோதான் தண்ணி குடிச்சிருந்தோம், திருப்பி தண்ணி தி தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு சில வீடியோக்கள் எடுக்க வேண்டும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வீடியோஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா டெய்லியும் கொடுங்க கைஸ். நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து கண்டினியூவாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரொம்பவே சப்போர்ட் கொடுத்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஆதரவாக இருக்குது கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி நான் வீடியோஸ் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நான் வீடியோஸ் போட்டுட்டு தான் கைஸ் இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் விட்றீங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் விட்டால் என்னாகும் பார்த்தீங்கன்னா நான் என்ன தான் வீடியோஸ் போட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வர்றது. அப்போ என்ன பண்ணுவீங்க, நான் வீடியோஸ் போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன் சொல்லுவீங்க. அதனால தான் கைஸ் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா மட்டும்தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் ஆகும் கைஸ். நீங்கள் இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். தண்ணி தாகம் எடுக்குது கைஸ். குருவி கத்துறது பார்த்தீங்கன்னா கைஸ் நல்லா இருக்குல்ல. வெயிலுக்கு அதுக்கும் பிம்பிள் அதிகமாக வருது கைஸ். தண்ணி அதிகமாக குடிக்கணும். தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்தீங்கன்னா உடல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் கைஸ். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன் கைஸ்.